நம்ம காலை துருவ தியானத்தில் இருக்கும் போதெல்லாம் உங்கள் குடும்பத்தில் சார்ந்தவர்கள் உடலை விட்டு பிரிந்து சென்றால் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களை தகு தியானத்தை செய்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற உங்கள் மூதாதையருடைய உயிரான்மாக்கள் எல்லாம் அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இணைந்து இந்த உடல் பெறும் உணர்வு கரைய வேண்டும் என்றால் அவர்கள் எளிதில் அவர்கள் சப்தரிஷி மண்டலத்தில் நம்ம அனுப்பியிருந்தால் அந்த உணர்வை நாம் எளிதில் பெறக்கூடிய முடிகின்றது. அதே சமயத்தில் இந்த உடல் விட்டு யாராக பிரிந்து சென்றாலும் இத்தகைய தியானத்தை எடுத்து போட்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று இந்த உணர்வின் அழுத்தத்தால் அங்கு செலுத்தப்படும் போது இந்த உணர்வு இந்த உடல் பெற்ற அந்த நோயோ மற்றதோ உணர்வு அங்கு கரையப்படுகின்றது. இல்லை என்றால் அந்த நோயாய்ப்பட்ட உணர்வு இப்படி ஆகிவிட்டது என்று இயங்கினால் அந்த விஷம் உங்கள் உடலில் இருந்தால் அந்த ஆன்மா உங்கள் உடலுக்குள் வந்துவிடும். இதை போன்ற நிலைகளை தடுப்பதற்கு இதே போல இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்க பெருக்கி அவர்களையும் பிறவில்லா நிலை அடை செய்தல் வேண்டும். நமக்குள்ளும் அந்த தீவின் விஷத்தின் தன்மை வராது தடுத்துக் கொள்தல் வேண்டும். இந்த பழக்கத்தை நீங்கள் காலை இப்படி ஒரு அரை மணி நேரமாவது இந்த மாதிரி நேரங்களில் எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த அரும்பெரும் சக்தியை வளர்த்துக் கொள்கின்ற நீங்கள் எப்போது வேணும்னாலும் இந்த மற்ற இந்த குறைபாடுகளோ மற்றவர்களோ வேதனையான உணர்வு நம்ம நுகர்ந்தால் அது நம் உடலுக்குள் வராமல் தடுக்க துரு நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும் என்ற நாணங்களை கலக்க வேண்டும் என்றார். இந்த ஆன்மாவை சுத்தப்படுத்தி கொண்டு எது நல்லதையோ அது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் செலுத்துங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இவ்வழியில் நாம் வாழ்ந்த வேண்டாம். இந்த உடலுக்கு பின் நாம் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திற்கு செல்கின்றோம். ஏனென்றால் இன்று பூகம் போன்ற பல தீமையின் உணர்வுகள் நம் பூமியிலே, நம் பூமி மட்டுமில்லை, இந்த பிரபஞ்சமே உருமாறும் தன்மையில் இருக்கின்றது. கடும் விஷத்தன்மைகள் பரவும் நிலைகள் இருக்கின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் இந்த உபாயத்தை இதை நாம் குரு காட்டிய அருளி நாம் இந்த தியானத்தை மேற்கொண்டு இந்த உடலுக்கு பின் நாம் பெறவில்லை என்ற அது ஒரு முழு மூச்சியில் இருக்க வேண்டும். கடல்கள் அலைகள் வரப்படும் போது நாம் படகை ஓட்டி செல்லும் போது எதிர்த்து அலைகள் வந்தால் நாம் எப்படி அதை பிளந்து நாம் ஒரு எல்லை அடைகின்றோமோ இதே போல நமது வாழ்க்கை அந்த துருவ நட்சத்திரம் தான் நமது எல்லை என்றும் இந்த வாழ்க்கையில் எத்தனை விதமான சங்கடமோ சலிப்போ வெறுப்போ பாசத்தால் வரக்கூடிய உணர்வுகள் வந்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற வேண்டும் என்ற அலைகளை பிளந்து நமது எல்லையான அந்த துருவ நட்சத்திரத்தை அடையக்கூடிய சக்தி இந்த வாழ்க்கையின் நிலையில் இந்த வாழ்க்கை என்ற ஓடத்தை நீங்கள் சீர்படுத்தி வாருங்கள். ஆகவே காட்டுக்குள் சென்று தவம் இருந்துதான் அது பெறுவதில்லை. நமக்குள் நாட்டுக்குள் வாழப்போகும்போது நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று இதுதான் தவம். அந்த தவத்தை நாம் எடுத்துக்கொண்டால், நாம் தியானத்தால் எடுத்தால் நம் உடலுக்குள் அது வலு வருகின்றது, தவம் என்ற நிலை அடைகின்றது. நமக்குள் அந்த தீவி புகாது தடுக்கும் வல்லமையும் பெறுகின்றது. அகசியமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகரிஷிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் தியானம் இருக்கும் அனைவரது குடும்பங்களிலும் படர்ந்து அவர்களது குடும்பங்களில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த சாப வினைகளால் விளைந்த பூர்வ ஜென்ம வினைகளால் விளைந்த சர்வதோஷங்களும் சர்வ நோய்களும் நீக்கிடும் அருள் சக்தி பெற்று மகர்ஷிகளின் அல்வட்டத்தின் தியானமிருக்கும் குடும்பங்கள் மகர்ஷியின் அல்வட்டத்தில் வாழ்ந்து மனநோய் நீங்கி மனபலம் பெற்று உடல்நோய் நீங்கி உடல்நலம் பெற்று அருள்வழி வாழ்ந்து அவர்களது குடும்பங்களில் கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று திருமணமும் ஒன்றி வாழ்ந்து இரு உயிரும் ஒன்றி வாழ்ந்து இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி நஞ்சினை வென்று பேரருள் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளின் அல்வட்டத்தில் வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரர். அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களது இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடல்களில் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற்று அவர்களது உடல்களில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த சாப வினைகளால் விளைந்த பாப வினைகளால் விளைந்த பூர்வ ஜன்ம வினைகளால் விளைந்த கேன்சர், டிபி, இரத்த கொதிப்பு, சர்க்கரை சத்து, ஆஸ்மா, இருதய நோய், மூல நோய், சரவாங்கி நோய், வாத நோய் போன்ற சர்வ நோய்களும் சர்வ தோஷங்களும் சர்வ பிணிகளையும் நீக்கிடும் அருள்சக்தி பெற்று அவர்களது வாழ்க்கையில் சர்வ நோய்களும் சர்வதோஷங்களும் சர்வ பிணிகளும் நீங்கி உடல்நலம் பெற்று மனபலம் பெற்று மனவளம் பெற்று அருஞானம் பெற்று அருள்வழி வாழ்ந்து அவர்களது வாழ்க்கையில் இருளை அகற்றி அருள்வழி வாழ்ந்து தொழில்வளம் பெருகி செல்வம் பெருகி விவசாயம் பெருகி அருள்வழி வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. அகசியமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் தபோவனம் முழுதும் படர்ந்து நாங்கள் தியானம் இருக்கும் இந்த தியான மண்டபம் முழுதும் படர்ந்து இந்த தியான மண்டபத்தில் அமர்ந்து தியானிக்கும் அனைவரும் அகசியமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் பெற்று இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி நஞ்சினை வென்று பேரருள் பெற்று இப்பிறவியில் பிறவியில்லா நிலை என்னும் அருள் சக்தி பெற்று பிறவியில்லா நிலை என்னும் அருள் வாழ்க்கை வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. அகசியமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் இப்புவி முழுதும் படர்ந்து இப்புவியில் கலந்துள்ள நச்சுத்தன்மைகள் அனைத்தும் அகன்று அருள் மகிழ்ச்சிகளின் அல்வட்டத்தில் வாழ்ந்து மதபேதம் இன்றி இனபேதமின்றி மொழிபேதமின்றி மனபேதமின்றி அருள் வாழ்க்கை வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. அகசியமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் மேகங்களில் படர்ந்து மேகங்கள் கூடி நல்ல மழை பெய்து ஏரி குளங்கள் நிரம்பி தாவர இனங்கள் செழித்து ஊரும் உலகமும் உலக மக்களும் நலமும் வளமும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. அகசிமா மகரிஷிகளின் அருள்சக்தியும் துருவ மகரிஷிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் உலகம் முழுதும் படர்ந்து உலகில் கருவுற்றிருக்கும் கருவில் வளரும் சிசுக்கள் அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற்று விஞ்ஞான அறிவால் வந்த நஞ்சினை வென்று உலகை காத்திடும் அருஞானிகளாக வளர்ந்து வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. சரி, உத்திவார்த்தனை காட்டுறேன். இப்போ வந்த பிற்பாடு நீங்கள் இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்கள் வாழ்க்கையில் இந்த அருளை பெருக்கி பழகுங்கள். இருளை அகற்றி உங்களுக்குள் வலிமை சேரும். ஏன்னா சிறிது காலமே வாழுகின்றோம். இதற்குள் எத்தனை விதமான விபரீதங்கள் பூகம்பம் போன்ற நிலையிலும் அல்லது விஞ்ஞான அறிவால் பல விஷத்தன்மைகள் பூமியில் பரவப்படும் போது விஷங்கள் நாம் கவர நேர்ந்தால் நினைவுகள் இழக்கப்படுகின்றது. ஆனால் அத்தகைய நிலைகளிலும் நாம் நினைவு இழக்கப்படாதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் நினைவில் நமக்குள் வந்தால் போதும். இந்த உடலை விட்டு சென்ற பின் நமது ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்துவிடும். நம் பிறவியில்லா நிலை அடைய வரும். ஆகவே இன்றைய செயல் நாளை உடலாக மாற்றிக்கொண்டு இன்றைய செயல் நாளை ஒளியின் உடலாக நாம் மாறுதல் வேண்டும். அருள்வழி வாழ்வோம். அனைவரும் அருள்வழி வாழச் செய்வோம். அருள் வாழி அந்த பிறவியில்லா நிலை அடைவோம் என்று பிரார்த்தித்து இது நிறைவு செய்யும். குரு அருள் உங்களுக்குள் உறுதுணையாகவும் குருவின் அருளால் துரு நட்சத்திரத்தின் பெற்று உங்கள் வாழ்க்கையில் பேரின்பம் பெற எமது ஆசையும் உங்களுக்குள் உறுதுணையாக இருந்து இந்நேர வரையிலும் பதிவு செய்ததை நினைவில் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றி மெய்ப்பொருளுக்கான அருள் சக்தி பெற்று சிந்தித்து செயல்படும் சக்தியும் தெளிந்த மனதுடன் வாழும் அருள் சக்தியும் பெற்று இப்பிறவியில் பேரானந்த நிலை அருள் பெற எனது பிரார்த்தனையும் அருளும் உங்களுக்குள் உறுதுணையாக இருக்கும்.